நண்பர்களே, நாங்கள் தமிழ்நாட்டினுடைய துறைமுக கட்டமைப்பு வசதிகளை மேம்படுத்துவதிலும் முனைப்போடு இருக்கிறோம். இப்போது கடந்த மாதம்தான் நான் தூத்துக்குடி வந்திருந்தேன். அங்கே நான் சிதம்பரனார் துறைமுகத்தின் வெளிப்புற துறைமுக கொள்கலன் முனையத்திற்கான அடிக்கல்லை நாட்டியிருந்தேன். நம்முடைய மீனவ சகோதரர்களுக்குமே கூட பிஜேபி அரசாங்கம் தொடர்ந்து பணியாற்றி வருகின்றது. அது ஒருவேளை நவீன மீன்பிடி படகிற்காக நிதி உதவி அளிப்பதாகட்டும், அல்லது அவர்களை விவசாயிகள் கடன் அட்டை வரையறுக்குள் கொண்டு வருவதாகட்டும், உங்களுடைய ஒவ்வொரு பிரச்சனைக்கும் அவற்றுக்கு நாங்கள் தீர்வு காண்பதற்கான முயற்சிகளை மேற்கொண்டோம். இங்கே நமது நண்பரான ஜாய் டிக்ரூஸ் அவர்கள் மீன்பிடி சமூகத்திற்காக ஆற்றியிருக்கும் பணிகளை நான் மனதார பாராட்டுகிறேன். நான் அவரை சந்திக்கும் போதெல்லாம் பல விஷயங்கள் குறித்து அவருடன் உரையாட எனக்கு வாய்ப்பு கிடைக்கிறது.